பொறுமை காந்தார அரசே, நாளைதான் யுத்தம் துவங்குகிறது. ஆனால் தம்முடைய கால்கள் இன்றே தடுமாறுகின்றன.
பெருவெற்றியை ஈட்டுவதற்கு முன்னால் சிறு தடுமாற்றம் சகஜமல்லவா வாசுதேவரே? மனிதனாகப்பட்டவனுக்கு அதீத நம்பிக்கை தன் மீது ஏற்பட்டு விட்டால் அது அவனுக்கு குழி பறிக்கும் என்று நான் அறிவேன்.
அதர்மியான ஒருவன் படுகுழியில் விழ வேண்டிய நேரம் வந்துவிட்டால் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் அவனை அந்த குழியில் தள்ளும் நிகழ்வுகளாகவே அமைகின்றன. அந்நிகழ்வுகள் தானாக உருவாகும் என்பதை ஒரு மனிதனுடைய நம்பிக்கையானது அவனுக்கு உணர்த்துகின்றது.
தாங்கள் அது போன்ற எந்த நிகழ்வை உருவாக்கியிருக்கின்றீர்கள் என்று கூறுங்கள் வாசுதேவரே.
நிகழ்வை உருவாக்குபவன் நான் அல்லன். மனிதர்களது செயலும் வினையுமே நிலைகளை உருவாக்குகின்றன. தர்மம் மற்றும் அதர்ம செயல்களுக்கு இணையாக கர்ம வினையின் பலன்களானது அமைகின்றன. கங்கையின் மைந்தர் தம் சகோதரியின் விவாகத்தை இரு விழியற்றவரோடு நடத்தி தம்முடைய மனதினில் பழி என்னும் உணர்வினை உருவாக்கிவிட்டார். தாம் தமது சகோதரியின் ஈரைம்பது பிள்ளையரை அரியணையில் ஏற்றும் சபதம் எடுத்து இன்னலெனும் நிலையை தம்மைச் சுற்றி உருவாக்கிவிட்டீர்கள். நாளை நிகழவுள்ள யுத்தம் தமது அந்த சபதத்தின் விளைவேயாகும்.
நடக்கவிருக்கும் யுத்தம் அஸ்தினாபுரத்தினுடைய அகங்காரத்தின் விளைவு வாசுதேவரே. எனது சகோதரியின் ஒளிமயமான எதிர்காலத்தினை திரையிட்டு மறைத்தது. அன்று நான் ஒரு முக்கிய முடிவினை மேற்கொண்டேன். அஸ்தினாபுரத்தினை சேர்ந்தோர் என் சகோதரியின் பெரும் தியாகத்திற்கான பலனை நல்க வேண்டும், இல்லையெனில் தக்க பலனை அனுபவிக்க வேண்டும்.
தியாகத்திற்கு பலனை நல்குவது அல்லது அனுபவிப்பதா? தியாகத்திற்கு மதிப்பளிக்காது பலனை எதிர்பார்த்தால் வேதனை ஒன்றையே பிராப்தமாய் பெற நேரிடும். இந்த தியாகத்தை செய்தது தம்முடைய சகோதரி. ஆனால் அதன் பலனை எதிர்பார்த்ததோ தாமாவீர்கள். தம்முடைய சகோதரியின் வாழ்வுதனில் இருள் சூழ்ந்ததால் தாம் பழி உணர்வினை முன்னிறுத்தி அதை நிறைவேற்ற முயற்சி செய்தீர்கள். தம்முடைய கர்மங்களை தியாகம் எனக் கூறி சதித்திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றியும் வந்தீர்கள்.
சதி செய்தது நானா, இல்லை தாங்களா? இந்த யுத்தத்தை தர்ம யுத்தம் என்று கூறி தாங்கள் அனைத்து அரச குலங்களுக்கும் சதி செய்கின்றீர். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். தங்களுடைய இந்த தர்ம யுத்தத்தில் தாங்கள் சதி செயலை பிரயோகித்து அதர்மத்தை அவசியம் புரிவீர்.
இங்கு நிகழவிருப்பது தர்ம யுத்தம்தான் மாமா அவர்களே. அதில் வீழ்ச்சியை உருவாக்குவதற்காக சூழ்ச்சிகள் நிகழ்த்தப்படும். தர்மத்தினை நிலைநாட்டுவதற்காக அதர்மங்கள் இழைக்கப்படும். சத்தியத்தை ரட்சிக்கும் எண்ணத்தோடு அசத்தியங்கள் உரைக்கப்படும். வாழ்வதற்காக மரணம் பரிசளிக்கப்படும். தலைவிரித்தாடும் அதர்மங்கள் அழிக்கப்பட்டு தர்மமானது ஸ்தாபிக்கப்படும்.
பாண்டவர் வெற்றியை ஈட்டுவார்கள் என்ற பெரும் நம்பிக்கை தங்களுக்கு உள்ளதல்லவா?
இல்லை, நான் நம்பிக்கை கொண்டிருப்பது தம் மீதுதான், தாம் நிகழ்த்தும் சூழ்ச்சிகளின் மீது. அன்று தம்மிடத்தில் உருவாகியுள்ள சூழலில் இருந்து இனி என்றும் தம்மால் மீள முடியாத நிலை ஒன்று உருவாகியுள்ளது என்று எடுத்துரைத்தேன். இனி தம்மால் தீட்டப்படுகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சியுமே இறுதியில் பாண்டவர்களுக்கே லாபத்தினை அளிக்கும். நாளைய தினம் முதல் தம்முடைய சூழ்ச்சிகளுக்கும் அனைத்து கபடங்களுக்கும் ஒவ்வொரு அதர்மச் செயலுக்கும் பதில் கிடைக்கும். இதனை தாம் தம் நினைவில் நிறுத்துங்கள்.
நடக்கவிருக்கும் யுத்தத்தில் அஸ்திரத்தை ஏந்த மாட்டேன் என்று உரைத்திருக்கின்றீர்கள்.
நிகழவுள்ள இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்த மாட்டேன் என்று நான் உரைத்தது உண்மைதான். ஆயினும் என்னுடைய சக்தியானது ஆயுதம் என்றாகாது. இந்த ரணபூமியில் நான் தர்மம் எனும் சக்தியை ஏந்தி நிற்பேன். அதுவே என்னுடைய அஸ்திரமாகும். அதுவே என்னுடைய கவசமாகும். நான் ஏந்திய தர்மம் தம்முடைய அன்பு பாண்டவர்களுக்கும் கவசமாகும். பகலவன் உதித்தவுடன் யுத்தம் துவங்கும். கதிரவன் அஸ்தமிக்கும் வேளையில் இந்நிலம் முழுவதும் சடல குவியலே காட்சியளிக்கும். ரத்தம் ஆறாய் பெருகி ஓடுவதால் நான் தமக்கு ஓர் வாக்களிக்கிறேன். இக்கொடும் யுத்தத்தில் மரணத்தை சந்திக்கும் அனைவருமே தமது சுவாசம் பிரியும் வேளையில் தர்மத்தின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆரம்பமாகும் இந்த யுத்தம் காலம் உள்ள வரையினில் மகாபாரத தர்ம யுத்தம் என்றே அறியப்படும்.